வணக்கம் friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா திற்பரப்பு அருவியில் எடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த திற்பரப்பு அருவி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு என்ற ஊரில் அமைந்துள்ளது. இந்த அருவி கன்னியாகுமரியில் இருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், மார்த்தாண்டம் என்ற ஊரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், குலசேகரம் என்ற ஊரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த திற்பரப்பு அருவி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சிறந்த சுற்றுலா தலங்களுள் ஒன்றாகவும் உள்ளது. கோதையாற்றின் குறுக்கே உள்ள இந்த அருவிக்கு குமரி குற்றாலம் என்ற பெயரும் உண்டு. இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி வாங்க, இந்த அருவியில் எடுத்த திரைப்படங்களை பார்க்கலாம். இயக்குனர் ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் விஜய், சுவலட்சுமி, சங்கவி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியான படம் நிலாவேவா. இந்த படத்தில் வரும் சந்திர மண்டலத்தை சுத்தம் செய்து சாலைகள் இட்டு வைப்போம் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
சந்திர மண்டலத்தை
சுத்தம் செய்து சாலைகள் இட்டு வைப்போம்.
வார்த்தைகள் கோலமிட்டு
புத்தம் புது வாழ்த்துக்கள் சொல்லி வைப்போம்.
இயக்குனர் என் லிங்குசாமி இயக்கத்தில் மம்முட்டி, முரளி, அப்பாஸ், தேவயானி, ரம்பா, ஸ்னேகா நடித்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான படம் ஆனந்தம். இந்த படத்தில் வரும் என்ன இதுவோ என்னை சுற்றியே என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
காதலே வாழ்க்கையின் வேதம் என்று ஆனது, கண்களால் சுவாசிக்க
இதே பாடலின் காட்சி தான்.
என் மனம் ஏற்றுக்கொண்டது. ஓஹோ காதலி என்
சி பாலமுருகன் இயக்கத்தில் விக்ராந்த், ஹனிரோஸ் நடித்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான படம் முதல் கனவே. இந்த படத்தில் வரும் யாரை கேட்டு நெஞ்சில் காதல் வந்தது என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
யாரை கேட்டு நெஞ்சில் காதல் வந்தது, யாரை கேட்டு கண்கள் காதல் சொன்னது.
இதே பாடலின் காட்சி தான்.
காற்றை கேட்டா பூக்கள் வாசம் தந்தது, தீவை கேட்டா தண்ணீர் சுற்றி சூழ்ந்தது.
இயக்குனர் அமிர்தம் இயக்கத்தில் விஜயகாந்த், பானுபிரியா நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியான படம் சிறையில் பூத்த சின்னமலர். இந்த படத்தில் வரும் அதிசய நடமிடும் அபிநய சரஸ்வதியோ என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க. ஜெயகிருஷ்ணா இயக்கத்தில் விஜய் சேதுபதி, கிருஷ்ணா, சுனைனா நடித்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளியான படம் வன்மம். இந்த படத்தில் வரும் ஏட்டி எங்க போற ஏதோ சொல்லி போற என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
ஆகாரத்தை மறந்தே ஓ அன்பில் நானே கண் தூக்கத்தை திறந்தே.
இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் சத்யராஜ், ரேகா, ராஜா நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் கடலோர கவிதைகள். இந்த படத்தில் வரும் அடி ஆத்தாடி உன் மனசுல என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
ஆத்தாடி இளமனசு இறக்க கட்டி பறக்குது சரிதானா?
இயக்குனர் பரணி இயக்கத்தில் சிவகுமார், ராதா நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான படம் ஆனந்தராகம். இந்த படத்தில் வரும் ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ மனதோடு ஊஞ்சலா.
இதே பாடலின் காட்சி தான்.
ஒரு ராகம் பாடலோடு காதில் கேட்டதோ மனதோடு ஊஞ்சலாடு.
ராமராஜன் இயக்கத்தில் ராமராஜன், அபிதா நடித்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான படம் சீறி வரும் காளை. இந்த படத்தில் வரும் எம் மனசுல அடி ஒன்று நினைச்சதால என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க. இதே பாடலின் காட்சி தான்.
இயக்குனர் சக்தி சிதம்பரம் இயக்கத்தில் ஆர் பார்த்திபன், ரிச்சா பலோட், வினித் நடித்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான படம் காதல் கிறுக்கன். இந்த படத்தில் வரும் பூவே முதல் பூவே ஒரு பனித்துளி உனக்காக என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
பூவே முதல் பூவே ஒரு பனி துளி உனக்காக.
இயக்குனர் சி வி ராஜேந்திரன் இயக்கத்தில் கமல்ஹாசன், ரதி அக்னிகோத்ரி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான படம் உல்லாச பறவைகள். இந்த படத்தில் வரும் தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
செந்தாழம் பூவை கொண்டு சிங்காரம் பண்ணிக்கொண்டு.
இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் விஜய், சுவாதி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியான படம் தேவா. இந்த படத்தில் வரும் சின்ன பையன் சின்ன பொண்ணை காதலிச்சா என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
சின்ன பையன் சின்ன பொண்ண காதலிச்சா ஒரு பாட்டு வரும், காதல் பாட்டு வரும்.
இயக்குனர் ராஜகுமாரன் இயக்கத்தில் அஜித் குமார், பார்த்திபன், தேவயானி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான படம் நீ வருவாயென. இந்த படத்தில் வரும் ஒரு தேவதை வந்துவிட்டால் உன்னை தேடியே என்ற பாடலின் பல காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே, வண்ண மாலைகள்.
இதே பாடலின் காட்சி தான்.
அன்பே உன் பாதங்கள் நோகும் என்று அங்கெங்கே பூவாலே பாதை செய்வேன்.
இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் மோகன், சிவகுமார், அம்பிகா நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான படம் நான் பாடும் பாடல். இந்த படத்தில் வரும் பாடும் வானம்பாடி என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
நெஞ்சில் ஆசை வெள்ளம் பொங்கும் நேரம் இன்பம் காற்றோ.
இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் கமல்ஹாசன், ரேவதி, ரேகா நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் புன்னகை மன்னன். இந்த படத்தில் வரும் கவிதை கேளுங்கள் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
ஜகட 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 தீம் ஜகட தீம் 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 தீம்.
இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்து இந்த அருவியில் எடுத்த திரைப்படங்களை மட்டுமே நான் பதிவிட்டுள்ளேன். இது தவிர இன்னும் நிறைய திரைப்படங்கள் இந்த அருவியில் எடுத்திருக்கலாம். உங்களுக்கு தெரிந்து வேறு ஏதேனும் திரைப்படங்கள் எடுத்திருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.